ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆஸ்திரேலியாவில் நேற்று ஒரு நாள் மட்டும் 40 இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மில்லியன் கணக்கான மக்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மெல்போர்னில் மட்டுமே 1 லட்சம் மக்கள் கலந்துருக்காங்க ஒரே நேரத்தில். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். வார வாரம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒவ்வொரு இடங்கள்லேருந்தும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அதிகரிச்சுட்டே வருது. அதில் இந்த தடவை ஆஸ்திரேலியாவில் ரெண்டாவது தடவையாக இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் அவங்க செஞ்சுருந்தாங்க. நம்ம நேற்று சொல்லியிருப்போம், டென்மார்க் கூட வந்து ஆர்ப்பாட்டத்திலலாம் ஈடுபட்டிருந்தாங்கன்ட்டு. இன்றைக்கி ஆஸ்திரேலியாவை பற்றியும் வந்து செய்தி வந்திருக்கு. பார்த்திங்கன்னா பல நாடுகள் வந்து ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்களுக்கு ஈடுபட்டு ஈடுபட்டு நிறைய வந்து சர்வதேச பார்வையவே வந்து திருப்பியிருக்காங்கன்னு சொல்லலாம். இதை நம்ம நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான வழியில தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஏற்றுக்கொள்ள போகிறோம்னு சொல்லிட்டு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அழுத்தம் தான், வேறு வழியே இல்லை. அந்த மக்களை திருப்தி பண்ணாமல் அவங்க யாருமே ஆட்சியில் இருக்க முடியாது. என்னதான் வந்து அமெரிக்கா பேச்சை கேட்டாலும், இஸ்ரேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருட்டுத்தனமாக உதவி செஞ்சாலும், கடைசியில் அந்த மக்களுக்கு தகுந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஆட்சியை வந்து அமர்த்த முடியும். அந்த பயம், அந்த கணக்கு வந்து அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆஸ்திரேலியாவே இப்போதைக்கு வந்து வெளிப்படையாக இஸ்ரேலை எதிர்த்துட்டு இருக்காங்க. மறைமுகமாக என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவனே வந்து நன்கறிவான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டானியாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐரிஸை சேர்ந்த ஒரு இசைக்குழு, அந்த ஐரிஸுடைய இசைக்குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாலஸ்தீனத்துடைய கொடியை அசைத்து வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, பிரிட்டானியாவுடைய தரப்புலேருந்து அந்த இசைக்குழு இனிமேல் கச்சேரி நடத்தக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அது ஒரு பெரும் பிரச்சனையாக நேற்று மாறி இருக்கு. அதுக்கப்புறம் பிரிட்டானியா கவர்மெண்ட்டே இறங்கி வந்து அந்த ஐரிஸுடைய அந்த இசைக்குழுட்ட மன்னிப்பு கேட்டு, நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவானவங்க தான், பாலஸ்தீன விஷயத்தில் நீங்கள் செஞ்சது ஒன்றும் தப்பு கிடையாது, நாங்கள் வந்து தெரியாமல் தடை விதிச்சிட்டோம், நீங்கள் கண்டிப்பாக இசை நிகழ்ச்சி என்ன பண்ணலாம் பிரிட்டானியாவில் நடத்தலாம், பாலஸ்தீனத்துக்கு நாங்களும் உதவி பண்ணுவோம், பாலஸ்தீன பக்கம்தான் நாங்களும் நிற்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பேசி வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படிலாம் நிலைமை மாறிடுச்சு. இதே வந்து இந்த சண்டை பிரச்சனை, இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் இன்றைக்கி நேற்று நடக்குதான்னு கேட்டிங்கன்னா 2 வருஷமாகவே நடக்குது. அப்போயெல்லாம் ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டேடியத்துக்குள்ளே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபுட்பால் ஸ்டேடியம் இன்னும் வந்து எங்கேயா இருந்தாலும் சரி என்ன பண்ணுவாங்க, கொடி அசைச்சாங்கன்னா உடனே தூக்கி கொண்டு போய் வெளியே விட்டுட்டு வந்துடுவாங்க. வெளியே விட்டுட்டு வந்தால் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன ப்ரோ பாலஸ்தீன் வந்து சப்போர்ட் பண்ணி குரல் கொடுப்பாங்க. கொடுத்தாலும் இவங்களாம் கண்டுக்கவே மாட்டாங்க, எந்த நாடும் கத்தனா கத்திட்டு போங்கடா அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் இப்போ பாருங்க, அங்கே பிரிட்டானியா கவர்மெண்ட்டே இறங்கி வந்து ஐரிஸ் குழுட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. எல்லாமே இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆதரவை வந்து காமிச்சிட்ருக்காங்க மக்கள் அப்படிங்கிறதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனால் வந்து மக்களுடைய ஆதரவுனால நாள் பட கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்ன நடக்கும், நல்லது நடக்கும். இதே ஒரு கவர்மெண்ட்டே வந்து மாறும் போது சீக்கிரமாக நல்லது நடக்கும். கவர்மெண்ட்டாக மாறுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரியான பிரிட்டானியா ஆஸ்திரேலியாட்டெல்லாம் உடனே எதிர்பார்க்க முடியாது. அவங்க மக்களுக்காக தான் அவங்க மாறிட்டு இருக்காங்க. அதனால் மக்களுடைய முயற்சியில் தான் இந்த மாதிரி நாடுகள் மாறுதுங்கிறனால கண்டிப்பாக இதில் பலன் இருக்கும். ஆனால் சிறுக சிறுக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம பார்க்க முடியும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பேசு பொருளாக இப்போ மாறி இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தா இன்றைக்கி இஸ்ரேலுடைய ஆர்எட்ஸ் பத்திரிக்கை என்ன சொல்லிட்டாங்கன்னா, காசாவில் வந்து ஆக்கிரமிப்பை நம்ம தொடங்கியிருக்கோம்ல, அதில் நம்ம சென்ட்ரல் காசாவை ஃபஸ்ட்டு ஆக்கிரமிக்கணும். எந்த அளவுக்கு ஆக்கிரமிக்கணும்னா மேலே கீழே ரெண்டையுமே ஃபுல்லாக ஆக்கிரமிக்கணும். அப்படி ஆக்கிரமிக்கிறதுக்கு மட்டும் நமக்கு ஒரு வருஷம் ஆகும். அப்போ அந்த ஒரு வருஷம் நமக்கு தேவைப்படுற அத்தனை சோர்ஸுமே நம்மள்ட்ட இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ ஒரு வருஷம் ஆனால் தான் வெறும் சென்ட்ரல் காசா, அந்த காசா சிட்டியவே ஆக்கிரமிக்க முடியும்னா இது எப்படி இவங்களுடைய ஆக்கிரமிப்பு சாத்தியமாகும்? ஏன்னா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஆகஸ்ட் மாதம் நம்ம முடிய போகுது, செப்டம்பர் ஆரம்பிக்க போகுது, இன்னும் எத்தனை மாதம் இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் முடிக்கிறதுக்கு 3 மாதம் தான் இருக்க போகுது. ஆனால் அவங்க இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருஷம் வரையும் நாங்கள் வந்து முற்றுகைப்படுவோம், அப்புறம் நாங்கள் விட்டுருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க, அப்படின்னா இந்த முற்றுகை எந்த அளவுக்கு வந்து தவறான ஒரு மெத்தடாக இருக்கும். நாம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் 3 மாதம் தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு வருஷம் தேவைப்படுது வெறும் காசா சிட்டியே ஆக்கிரமிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவனுடைய ஆர்எட்ஸ் ஊடகமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தெரிவிச்சிருக்காங்க. இவங்க தான் இப்படி தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தா, அடுத்து வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, இந்த தாக்குதல் வந்து இது வந்து எங்களுடைய இராணுவ வீரர்கள் ரொம்ப சோர்வில் இருக்காங்க, இதுக்கு மேலே முற்றுகையுடைய வேலையை நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறது எங்களை அவங்க முற்றுகையிடுறதுக்கான ஒரு வாய்ப்பாக போயிடும். ஏற்கனவே அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்பெஷல் ஃபோர்ஸ் எல்லாம் தரையிறக்கி அவங்க வந்து நிறைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே எங்களுடைய இராணுவம் வந்து இதை சமாளிக்காதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி எப்படி இந்த போரை நிறுத்தி ஆக்கிரமிப்புலேருந்து வெளியே கொண்டு வரலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறதாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. அது ஒரு பெரும் பதற்றத்தை வந்து இஸ்ரேலுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் வந்து அதை வந்து செய்யணுங்கிறாங்க, இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி இதை செய்யக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சரவை கூடியிருக்கு. அதில் வந்து இந்த ஸ்மோட்ரிச் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது அவர் வந்து கூப்பிட்டு இராணுவ தளபதிக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்காரு. அவரே சொல்லிட்டு இருக்காரு போரை நிறுத்தணுன்ட்டு. அவர்கிட்ட போய் என்னத்தை ஆர்டர் போட்டு வச்சிருக்காருன்னு கேட்டால், அவர் வந்து அங்கே பசி பட்னியில் வந்து என்ன பண்ணுங்க, மக்களை வாட்டுங்க, அப்போ தான் அங்கே இருக்கக்கூடிய காசாவுடைய போராளிகள் சரணடைவாங்க, இனிமேல் சாப்பாடு தண்ணி எதுவும் போகக்கூடாது அவர்களுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவி கொடுக்காதீங்க, தொடர்ச்சியாக அவர்களை நீங்கள் பசி பட்னியில் போட்டால் மட்டும்தான் அங்கிருந்து சரணடைறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எத்தனை பேர் இறந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்லேயே அவர் பேசியிருக்காரு. அது இன்னைக்கு வெளியே வந்து ரொம்பவே பரபரப்பாக தான் ஆகிட்டு இருக்கு. இத்தனை நிலைமை மாறி கிடக்குது, இவ்வளோ வந்து பண்ணியாச்சு, எல்லா நாடும் திசை திரும்பியாச்சு, இருந்தாலும் அந்த ஸ்மோட்ரிச் வந்து இப்படி சொல்லும் போது அது பப்ளிக்காக வேற சொல்லி அது வேற வெளியே வந்திருக்கு இந்த தகவல்லாம். இவங்க இன்னும் என்ன நினப்பில் இருந்துட்டு இருக்காங்க, என்ன வேணால் செய்யலாம் காசால கேட்குற கால் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சர்வதேசத்துடைய பார்வையே திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். பார்த்துக்கோங்க, இதுவரையும் வந்து போட்டதே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க, பசி பட்டினியில தான் மக்கள் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ இந்த முற்றுகை என்ன பண்ண போகிறாங்கன்னா, எத்தனை பொதுமக்கள் இறந்தாலும் சரி பசி பட்டினியிலேயே வச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் இது வந்து காசாவுடைய போராளிகள் சரணடைகிற வரையும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டும் இன்னைக்கு வந்து மீட்டிங்கில் முடிவு எடுத்திருக்காங்க.
கடைசியாக வந்து பார்த்தா ஏமன்லேருந்து வந்து தாக்குதல் பண்ணியிருந்தாங்க முந்தா நேற்று நம்ம பார்த்துருந்தோம். அது வந்து ஈரானுடைய ஏவுகணைன்னு சொல்லிட்டு நேற்று இஸ்ரேல் தரப்புலேருந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ அதுதான் பிரச்சனை. ஏன்னா ஒரு குண்டு போட்டு அது வந்து கொத்து குண்டா மாதிரி என்ன இருக்குது, பல இடங்களில் விழுந்து வெடிச்சனால நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு அது ஒரு கௌரவ பிரச்சனை. சரி வாங்க போய் என்ன பண்ணலாம், ஏமனை தாக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு போய் ஒரு பெரிய தாக்குதலை பண்ணிட்டு வந்துட்டாங்க. சும்மாலாம் கிடையாது, பெரிய தாக்குதலை நேற்று மறுபடியும் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏமன் மேலே பண்ணியிருக்காங்க. இந்த தடவை ஏமனில் பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு இருந்துச்சா அப்படிங்கக்கூடிய தகவல் மட்டும் சொல்லப்படலை. ஆனால் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொருள் இழப்பு இருந்திருக்குது. அங்கங்கே வந்து அழிஞ்சிருக்கக்கூடிய காட்சிகள்லாம் ஏமன் தரப்புலேருந்தே வெளியே வந்திருக்கு. ஒரே நாளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 40 இடத்துல தாக்கியிருக்காங்க. அல்லாஹ் அக்பர், 40 இடம்னா என்னென்ன சொல்கிறதுனே தெரில. அங்கே இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையை தாக்கியிருக்காங்க. ஆனால் அந்த மாளிகையில் யாருமே இல்லை. அப்புறம் எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள், அதுக்கப்புறம் கரண்ட் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள், இன்னும் வந்து பார்க்கும்போது அங்கே பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள், இந்த பங்கரு, அந்த இடம் இந்த இடம்னு சொல்லிட்டு ஒரு 40 இடத்த வந்து துறைமுகம் உட்பட வந்து தாக்கியிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், காசாவுக்கு எங்களுடைய ஆதரவு என்னைக்கு இருந்தாலும் இருக்குது, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி உங்களுடைய முற்றுகையை முறித்து பாலஸ்தீனத்தை சுதந்திரம் அடைய வைக்கிற வரையும் காசாவில் போர் நிற்க வர வரையும் நாங்கள் என்ன பண்ணுவோம், தாக்குதலை நடத்துவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏமன் தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் ஏமனில் வந்து உயிரிழப்பு இருக்கான்னு தெரியாட்டினாலும் பல இடங்கள் நம்ம சொன்ன மாதிரி சேதம் அடைஞ்சிருக்குது. ஒரு கடுமையான தாக்குதலை தான் இஸ்ரேல் வந்து எடுத்திருக்காங்க. இஸ்ரேல் இந்த மாதிரி எடுக்கிறது ஒன்றும் ஆச்சரியமான காரியம் கிடையாது. ஏன்னா இவங்க போர் விமானத்தில் போய் குண்டு போட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான காரியம்தான். அது வந்து இவங்க எல்லா நாட்டிலையுமே செஞ்சுட்ருக்காங்க. அதுவும் ஏமன் மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் நிறைய இடத்துல வந்து வான் தடுப்பு சாதனங்கள்லாம் வந்து குறைவாக தான் இருக்கும். லெபனானில் சுத்தமாக இல்லை, அதே மாதிரி காசால சுத்தமாக இல்லை, ஏமனில் இல்லையான்னு கேட்டால் முக்கியமான இடங்கள்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள், அதே மாதிரி வந்து இந்த துறைமுகம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல எல்லாம் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா அது எல்லாமே விழுந்து வெடிக்க தான் செஞ்சுருக்குது. பல சேதங்களையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. இதுக்கு பதிலுக்கு கண்டிப்பாக இன்றைக்கே என்ன பண்ணுவாங்க, ஏமன்லேருந்து பதிலடியை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.